அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் இந்த வீடியோவை அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். அப்புறம் நேற்று ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தீங்களா? லைவு எப்படி போச்சு? sengottaiyan அவர்களுடைய அந்த அரிய பெரிய கருத்து வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சாமே, உலகமே வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சாமே, நீங்கள் பார்த்தீங்களா? நான்லாம் பார்க்கலப்பா, நான்லாம் படத்துக்கு போயிட்டேன். படத்துக்கு போயிட்டு மதியானமாக வந்து ஒரு பிரியாணியை சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் மோடு, அப்படியே ஜாலியாக ட்விட்டரில் நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, என்ன பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் இவர் இந்த தரப்புகள் என்ன சொல்கிறாங்க, ஒன்றிணையணும் ஓரணியில் திரளணும், அதாவது அதிமுக அப்படின்னு ஆசைப்படுற அந்த அநியாயத்துக்கு நல்லவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். சரி, காலையில தான் இதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. அதாவது அந்த ப்ரெஸ் மீட்டை கூட நான் மன்னிச்சிருவேங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 5ஆம் தேதி என் மனம் திறந்து நான் பேச போகிறேன்னு சொல்லி ஒரு டீசர் விட்டார் பார்த்தீங்களா, ஒரு ஹைப் கிரியேட் பண்ணார் பார்த்தீங்களா. அந்த கொடுமையை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். அது ஏதோ அவர் பயங்கரமா ஏதோ சொல்ல போறாரு, பயங்கரமா ஏதோ பேச போறாருன்னு சொல்லி மீடியாலாம் ஒரு பக்கம், இதோ குளித்து விட்டார், காலை 7:10 மணி அளவில் தலையில தண்ணி ஊத்தி விட்டார், இதோ இடுப்பில் துண்டை கட்டி விட்டார், கோடு போட்ட பட்டாப்பட்டியை மாட்டி விட்டார், அடுத்து வேட்டி தான் கட்டி விட்டார், வீட்டுக்கு வெளியே வந்தார், தேங்காய் உடைத்து விட்டார், காரில் ஏறி விட்டார், அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம், யாரும் கவலைப்படாதீர்கள், ஒவ்வொரு மொமெண்ட்டையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான பில்டப் மீடியா. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு நம்மால் sengottaiyan அவர்கள் உக்காந்துட்டு சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைங்க, வேண்டப்பட்ட ஆள் ஒருத்தர் சொந்தக்காரரு, அவரை எப்படியாச்சும் சிபிஆர் பண்ணி காப்பாற்றணுங்க அப்படின்றாரு. அப்படியா, என்ன கண்டிஷன்ல இருக்காரு அப்படின்னா, செத்து போயிட்டாருங்க. ஐயோ, எப்ப? போன வருஷங்க, இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. ஆமா, அவரை தோண்டி எடுத்து சிபிஆர் கொடுத்து அவரை காப்பாத்தி எப்படியாச்சும் எழுப்பி விடணுங்க அப்படின்ட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஒட்டுமொத்த ப்ரெஸ்ஸையும் கோமாளி ஆக்கிட்டாரு. இந்த செந்தில் மலையை தூக்குறேன்னு சொல்லி ஓடி போய் ஒரு இடத்துல ஒரு கெட்டப்லாம் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு உட்காரும்போது ஜனங்கள்லாம் ஓடி போய் ரவுண்ட் அப் பண்ணுவாங்கல்ல, அவங்கள எல்லாம் முட்டாளாக்கு வரல, அந்த மாதிரி தான் மீடியா எல்லாத்தையும் முட்டாளாக்கிட்டாரு. அதை பார்க்கணும்னு சொல்லி டிவியில் உட்காந்து பார்த்துருந்தவங்களே முட்டாளாக்கிட்டாரு. என்ன அது இது ஒரு ப்ரெஸ் மீட் அப்படின்னு சொல்லி உடனே சரி கிடைச்சதை வச்சு எதையாச்சும் பெருசாக பில்டப் பண்ணுவோம் அப்படின்ட்டு உடனே மீடியாலாம் ஆரம்பிச்சிருச்சு. கொளுத்தி போட்டாருங்க, பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாரு. அதிமுகவுக்கு அடிமேல் அடி, இடிமேல் இடி, eps இனிமேல் என்ன செய்ய போகிறார், ரெண்டாக செங்குத்தான பிளவை நோக்கி செல்கிறதா அதிமுக, அடுத்து என்ன நடக்கும், 10 நாட்கள் கெடு விதித்து விட்டார், 10 நாளைக்குள்ள முடிவெடுக்கலனா என்ன செய்ய போறாருன்னு தெரியலையே, ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு விவாதம். இந்த பக்கம் அரசியல் திறனாய்வாளர்கள் அவங்க இவங்கன்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு கதை சொல்றாங்க. வெரி டேஞ்சரஸ், இது போற பாதையே சரியில்லைங்க, ரொம்ப தப்பான இதை நோக்கி போயிட்டு இருக்குது, அவ்வளவுதான் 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 அப்படின்ட்டுலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குரூப் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு போய் உட்காந்துக்கிட்டு அவங்க கிட்ட அந்த ஆங்கர் இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னும் போது உடனே இதுக்கு பின்னாடி யாரும் இருப்பதாகலாம் நான் நினைக்கவில்லை, அவர் ஒரு பயங்கரமான அதிமுக விசுவாசி அப்படின்னும் போது வந்து அவர் வந்து கட்சியை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறாரு. 2021 ஏன் நம்ம தோல்வி அடைஞ்சோம், 2024 ஏன் நம்ம தோல்வி அடைஞ்சோம் அப்படின்ட்டு அவர் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒன்றுபட்ட கட்சி இல்லாமல் இருக்கிறது தான் காரணம்.
அப்படின்ட்டு அவர் உணர்றாரு. அந்த நோக்கத்துல வந்து 2026 எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும், குறிப்பா வந்து தென் மாவட்டங்கள் நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற அந்த உன்னத நோக்கத்தோடு தாங்க இப்ப அந்த பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவர் சொன்ன கருத்துக்களை eps அவர்கள் இந்த 10 நாளைக்குள்ள பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம் அப்படின்ட்டுலாம் இந்த பக்கம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே இன்னொரு குரூப் யாரு, பன்னீர்செல்வம் அவர்கள், சசிகலா அவர்கள், இவங்கெல்லாம் ஆமா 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 கரெக்ட் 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 கரெக்டா பேசிட்டாரு. அடிமட்ட தொண்டர்கள் மனசுல இருந்ததை அப்படியே sengottaiyan பேசிட்டாரு. ஆமாங்க, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சேர்ந்தால் நாளை நமதே அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம் அப்படியே எடுக்கிறாங்க. எல்லாம் ஒன்னா தங்கங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஆல்ரெடி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. 120 தொகுதியை தாண்டி பயணம் வெகு சிறப்பா போயிட்டு இருக்குது. நேத்து கூட பாத்தீங்கன்னா முரட்டுத்தனமான கூட்டம், நல்லா தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, நீங்க தான் இங்கேயே தனியா நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒன்னா சேரணும், கட்சி ரெண்டா பலந்து கிடக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறது. இதுல இன்னொரு குரூப்பு போய் sengottaiyan வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டாரு இல்லையா, பிரஸ் மீட் கொடுத்து அந்த தாக்கத்தை தொடர்ந்து என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு மீடியா. என்னங்க நடந்துச்சு? அது எடப்பாடி பச்சை கலர் பஸ்ல போறாருல்ல, அந்த பஸ்ஸை வந்து அதிமுக தொண்டர்கள் முற்றுகை, கட்சி எப்படியாச்சும் ஒன்றிணைன்னு எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லி பஸ்ஸை முற்றுகை. ஐயோ முற்றுகையா, எத்தனாயிரம் பேர் வந்திருப்பாங்க சுமாரா அதிமுக தொண்டர்கள்லாம் சொல்றீங்க. அதுவா, அது 4ங்க, 4000 பேரா? இல்ல 4 பேரு, 4 பேர் வந்து முற்றுகையிட்டாங்களே பார்க்கலையா அப்படிங்கிறாங்க இந்த மீடியா. சரி, இந்த இடத்துல ஒரு கேள்வி ஒன்று வரலாம். sengottaiyan அவர்கள் கெடு விதிச்சிட்டாரு eps அவர்களுக்கு. அந்த கெடு முடிஞ்ச பிறகும் eps அவர்கள் ஒண்ணுமே பண்ணாம அதை கண்டுக்காம இருந்துட்டாருன்னா அந்த கெடு முடியும் தருவாயில் என்னவெல்லாம் நடந்திருக்கும்? ஒண்ணுமே நடந்திருக்காது. 10 நாள் முடிஞ்சிருக்கும், ஒரு 10 days காலியா இருக்கும். அது தவிர வேற ஒண்ணுமே நடந்திருக்காது. ஆமாங்க, பின்ன என்னங்க இவரு என்னத்தை கெடு விதிச்சிட்டாரு, அதுக்கு உடனே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கட்சி கலண்டு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க பாத்துட்டு இருக்கிறாங்கன்னு நமக்கு புரியல. 10 நாள்ல வந்து நான் சொல்லணும் செய்யலைன்னா அப்புறம் கில்லி படத்துல வர மாதிரி தான், டேய் காலைல பைக்கு கொடுத்து எவ்வளவு நேரம் ஆச்சு, எப்படா ரெடி ஆகும் அண்ணா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ஆயிரணும். மவனே அரை மணி நேரத்துல மட்டும் ஆகலனா என்னடா பண்ணுவ, முக்கால் மணி நேரத்துல ஏச்சும் குடுறா அப்படின்னு சொல்லி கேட்பாரு இல்லையா ஓட்டேரி நெறி. அந்த மாதிரி தான் 10 நாள்ல மட்டும் ஆகலனா சரி இன்னொரு 10 நாள் கழிச்சு யோசிச்சு சொல்லுங்க அப்படின்ற மோடு எடுப்பாங்க. மொத்தத்துல இது எல்லாத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கும்போது திமுக பிளஸ் மீடியாவுடைய டிராமா ஹெவியா இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா, amitshah அவர்களுடைய பிளான் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதான்னு ஒரு சில பேர் கொண்டு வந்தாங்க. அப்படி எந்த ஆங்கிள்லையுமே அப்படி ஒரு லாஜிக் இருக்கிறதாக தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, நாம் அறிந்த வரை, நாம் விசாரித்த வரை amitshah அவர்களும் eps அவர்களும் பயங்கரமான அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க. அதாவது டெல்லி பிஜேபியும் அதிமுகவும் ஒரு மிக சிறப்பான புரிதல்லையும், இதுக்கு முன்னாடி கூட்டணி சேர்ந்தும் தோற்றதுக்கான காரணம் என்ன, 2024 கூட்டணி சேராமல் போனதுக்கான காரணம் என்ன, இப்ப சேரணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன, எதையெல்லாம் சரி செஞ்சா இந்த கூட்டணியை சரியாக கொண்டு போக முடியும், ரெண்டு பேருக்கு பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க பேசிட்டு தான் அந்த கூட்டணிக்கே ஒன்னா உட்காந்து வெளியே அனௌன்ஸ் பண்றாங்க. அப்படின்னும் போது ஃபுல் கிளாரிட்டியோட அவங்க இருக்கிறாங்க. eps அவர்களை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி amitshah அவர்கள் மிக கடுமையான உத்தரவு அவங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு போட்டு வச்சிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இது பண்றது முழுக்க, இந்த கேம் ஆடுறது முழுக்க என்னவா இருக்கும்னா திமுக லாபியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதே போல மீடியா இந்த முக்கு முக்குதுன்னு போதே நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக வெற்றி ரொம்ப முக்கியம், திமுகவை இந்த 2026 வீழ்த்தியே ஆகணும், அதனால ஒன்றிணையணும், அதனால இப்படி பண்ணணும், 10 நாள் கெடு விதிக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் இது நியாயந்தானங்க நியாயந்தானங்கன்னு சில பேர் கேட்கறாங்க. ஒரு லாஜிக்கா நான் ஒரு வெளியாளாவே எனக்கு புரியறத நான் கேட்கறேன். தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பயணத்தை ஆரம்பிச்சு 120 தொகுதியில அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, அந்த பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த சர்வேல வந்த ரிப்போர்ட், பெண் நிறுவனம் திமுக எடுத்து கொடுக்குற ரிப்போர்ட் அடிப்படையிலே சொல்லணும்னாலுமே அந்த பயணம் ஆரம்பத்துக்கு முன்னாடி இருந்த மொமெண்டம் வேற, இப்ப பாதி முடிஞ்சிருக்குது அப்படின் போது இப்ப ஏற்பட்டிருக்கிற மொமெண்டம் வேற. உண்மையிலேயே ஒரு பெரிய எழுச்சியை அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் அதே போல ஆன்டி டிஎம்கே திமுகவுக்கு எதிரான வாக்காளர்கள் மத்தியிலையும் ஒரு வைபை அவர் ஏற்படுத்தி இருக்கிறாரு. அந்த அதிமுகவுடைய அந்த மொமெண்டம் மறுபடியும் இப்ப அப்படியே செட் ஆக ஆரம்பிக்குது. ரைட். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த 120 தொகுதி பயணம் பண்ணதையும் இந்த ஒரு மொமெண்டத்தையும் டைலூட் பண்ணணும் அல்லது வந்து கொஞ்சம் மடைமாற்றி விடணும் அப்படின்னு சொல்லி யார் நினைப்பாங்க? 2026 எப்படியாச்சும் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிற உண்மையான அதிமுக தொண்டர்கள் யாராச்சும் ஒருத்தராச்சும் நினைப்பாங்களா? இப்படி இந்த மொமெண்டம் வேற மாதிரி டைல்யூட் ஆகணும், திசை திரும்பணும் அப்படின்னு சொல்லி திமுக தானங்க நினைக்கும். அப்ப இந்த நேரத்துல sengottaiyan வந்து இப்படி உட்காந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாலோ பேசினாலோ அதுதான் நடக்கும், தேவையில்லாத ஒரு கவனச்சிதறல் ஏற்படும் அப்படின்ட்டு திமுகவுக்கும் நல்லா தெரியும், sengottaiyan அவர்களுக்கும் நல்லா தெரியும். அப்படின்னும் போது உண்மையிலேயே கட்சி மீது அக்கறையில தான் வந்து பேசுகிறவராக இருந்தால் இந்த நேரத்தில் வந்து பேசுவார்களா? ஏதாச்சும் ஒரு சின்ன லாஜிக் இருக்குதா இதுல? எந்த இடத்துல கட்சி மேல அக்கறை இருக்குதா அவருக்கு? அதிமுகவுடைய இந்த பயணத்துக்கு இந்த மொமெண்டம்க்கு எதிராக என்ன நடக்கணும்னு திமுக ஆசைப்படுதோ அதை செஞ்சு கொடுக்குற வேலையை தானே இவர் பண்ணியிருக்காரு. இப்போ உட்காந்துக்கிட்டு ஒன்றிணைவோம், ஆமா இப்போ ஒன்றிணையணும் அப்படின்ற அந்த மாபெரும் அழுத்தத்தை நீங்க கிரியேட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? சரி, ஒன்றிணையறதா இருந்தா யார் பொதுச் செயலாளர்? இப்ப சசிகலா அவர்களை சேர்த்துக்கணும் அப்படின்னா சசிகலா அவர்கள் இப்பயுமே பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி லெட்டர் பேட் விட்டுட்டு இருக்கிறாங்க.
பன்னீர்செல்வம் அநியாயத்துக்கு அவர் பாருங்க, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலம் விசாரிக்கிறேன் அப்படின்ற பேர்ல வாக்கிங் போகும்போது ஒரு தடவை உடல்நலம் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே போயிட்டு திருப்பி நல்லா இருக்கீங்களா, நேற்று சாயந்தரம் பார்த்தது இப்போ எப்படி அப்படின்னு சொல்லி உடல்நலம் விசாரிக்கிறாரு. மறுபடியும் போயிட்டு மத்தியான வாக்குல ஒரு தடவை உடல்நலம் விசாரிக்கிறாரு. வீட்டில் இருக்கிற துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கே ஒரு பக்கம் ஷாக் ஆயிருச்சு. ஐயோ நான் கூட இத்தனை தடவை போயிட்டு நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கல, வீட்லயே இருக்கேன், இந்த மனுஷன் பன்னீர் அவர்கள் என்ன இவ்வளவு பாசமா இருக்காரு, வந்து வந்து கேட்டு போறாரு அப்படின்ட்டு அவங்களே ஒரு மாதிரி வியந்துட்டாங்களாம். அப்படி போயிட்டு உடல்நலம் விசாரிக்கிறது, IPL match நடக்கும்போது போயிட்டு சபரீசன் அவர்கள் கூட உட்காந்துக்கிட்டு எதையாச்சும் ஒன்று பேசிட்டு இருக்கிறது. இவர் வந்து திமுக 2026 வரக்கூடாது, அதுக்காக என்ன தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய நபரா சசிகலா அவர்கள் இப்ப யோசிக்கிற மனநிலையில் இருக்கிறாங்க நீங்க நம்புறீங்களா? டிடிவி அவர்கள் எடுத்துக்காங்க, இப்ப இந்த கூட்டணியை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? யார் சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்றாரு? பிஜேபி சொல்லிச்சா? amitshah அவர்கள் சொன்னாரா நீ இருக்காத போயிரு அப்படின்ட்டு? இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரா இல்ல நாங்க சேர்க்க மாட்டோம் நீ வராத போயிடு அப்படின்ட்டு? எதுக்காக? எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு மீது வருகிற குறைகளை மடைமாற்றுவதற்கும், இந்த பக்கம் இந்த அதிமுகவின் பிரச்சார பயணத்தின் மூலமாக ஏற்படுகிற திமுகவுக்கு எதிரான அந்த தாக்கத்தை மடைமாற்றுறதுக்காகவும் தானே இந்த வட்டமே வேலை செஞ்சுட்டு இருக்குது. சேர்த்துக்கணும், பெருந்தன்மையா இருக்கணும் eps அவர்கள். என்ன பெருந்தன்மை ஏங்க? 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதிமுகவையும் இன்னைக்கு இருக்கிற அதிமுகவையும் ஒப்பிட்டு பாருங்க. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஒரு வருஷம் அந்த மாதிரி டைம்ல இருந்த அதிமுகவும் இன்னைக்கு இருக்கிற அதிமுகவும் செதஞ்சு ஒண்ணுமில்லாம காணாம போயிருக்குமே அந்த அதிமுக. அப்படியே அப்படியே போயிருந்துச்சுன்னா இன்னைக்கு அதிமுக இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒற்றை நபர் அது குறுக்கு வழியிலோ நேர் வழியிலோ, ஆனா அந்த கட்சியை வந்து சும்மா கலண்டு போற சக்கரத்தை இழுத்து பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வராரு இல்ல. ஒண்ணு இல்லைங்க, டெல்லி இவர்கள் மீது கண் வைக்குமா, இவர்கள் மீது அவர்களுடைய பார்வையை திருப்புமா, அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா, போய் பார்க்க முடியுமா, போய் பேச முடியுமா அப்படின்ற நிலைமையில இருந்த அதிமுகவை இன்னைக்கு eps அவர்கள் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க, அவர் தான் கூட்டணியின் தலைவர், அவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி டெல்லி தலைமை இவருக்கு மரியாதை கொடுக்குற இடத்துல நாங்க உங்க கூட்டணியில் இருக்கோம், நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி உங்க தலைமையை ஏத்துக்கிட்டு உங்ககிட்ட வர இடத்துல வச்சிருக்காருன்னா இந்த 8 வருஷத்துல இந்த கட்சியை எப்படி ஷேப் பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டு அதிமுக தொண்டர்கள் நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு பார்த்தாங்க அப்படின்னா யார் இந்த கட்சிக்கு தகுதியான தலைமை அப்படின்றது புரிஞ்சிடும். இப்போ இவங்களை உள்ள கொண்டு வந்தா இன்னைக்கு வரைக்கும் ஏன் அவ்வளோ உள்ள வரணும் ஒன்றிணையணும் அப்படின்னு ஆசை இருந்தா இவரை பார்த்து ஈகோ ஈகோன்றீங்களே, நீங்க சொல்லுங்களேன். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பன்னீர் அவர்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரட்டும், டிடிவி அவர்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரட்டும், சசிகலா வாயிலிருந்து அந்த வார்த்தை வரட்டும், பொதுச் செயலாளர் எங்கள் கட்சியின் முதல்வர் வேட்பாளர் eps அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யுங்க. திமுகவை வீழ்த்துறது தான் உங்களுடைய ஒற்றை நோக்கம், வேலை செய்யுங்க. அதை விட்டுட்டு வந்து என்னன்னு ஒன்றிணைக்கணும், என்னன்னு சொல்லி உங்களுக்கு போஸ்டிங் போட்டு என்னன்னு பண்ணணும், இதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு 4 பேர் வேற இருக்காங்க. ஒன்றும் நமக்கு இந்த லாஜிக்கே புரியலைங்க. இவங்க தேவையே இல்லை, அப்படி தூக்கி குப்பையில போட்டுறணும் அப்படின்ட்டுலாம் eps அவர்கள் பிளான் பண்ணல. அவர் இப்ப முதல் கட்டமா என்ன பண்றாரு, ஏய் டிசம்பர் வரைக்கும் கட்சியை ஸ்ட்ராங் பண்றோம், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஸ்ட்ராங் பண்றோம், பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்பை நம்ம ஏற்படுத்துறோம். எல்லா தொகுதிக்கும் போய் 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 234 தொகுதியிலும் இந்த வயசுல டிராவல் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. டிராவல் பண்ணி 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 அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தொண்டர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் பயங்கரமா ஃபயர் பண்ணி விடுறாரு. நெக்ஸ்ட் டைம் நான் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தலைவர் வரும்போது, பொதுச் செயலாளர் வரும்போது நம்ம இன்னும் பயங்கரமான வெயிட்டு காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு ஏற்றி விட்டுட்டு அவர் போறாரு ஒரு ஒரு தொகுதியிலையும். அப்படி வேலையை அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின் போது இந்த பக்கம் என்ன வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க? அவர் தெளிவா இருக்காரு. 2024 நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்பது பிரதமருக்காக நடந்த தேர்தல். நம்ம கிட்ட பிரதமர் வேட்பாளரும் கிடையாது, கூட்டணியும் பெருசா கிடையாது. அப்படி இருந்தும் நம்ம 22 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் என்பது முழுக்க முழுக்க முதலமைச்சருக்காக நடக்கிற தேர்தல். இது Stalin க்கு எதிராக Stalin வேணுமா வேணாவா அப்படின்றதுக்கான நடக்கக்கூடிய தேர்தல். அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தி நம்ம இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அது மட்டும் இல்லாம 2019 நினைக்கிறேன் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, எல்லா தொகுதியிலும் திமுக ஓட்டு விழுது. ஆனா அப்பயே இடைத்தேர்தல் நடக்குது, அங்க பல தொகுதிகளில் பாத்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்குது. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தப்ப? அப்படின்னும் போது மக்கள் ஓட்டு போடுற பேட்டர்னே சட்டமன்ற தேர்தல் தான் மாறும். அப்போ இவ்வளவும் நமக்கு சாதகமா இருக்கும்போது நம்ம மொமெண்டம் கிரியேட் பண்ணுவோம், நம்மளை முதல்ல பலப்படுத்துவோம். 22 இருந்ததை தனிப்பட்ட முறையில நம்முடைய செல்வாக்கு 26ஆகவோ 28ஆகவோ நம்ம மாத்துவோம். மறுபடியும் ஒரு சர்வே எடுத்து பார்ப்போம் நவம்பர் மாசத்துல அல்லது ஒரு டிசம்பர் வாக்குல. அப்போ இல்ல, அப்பயுமே சவுத்து வீக்கா தான் இருக்கு. அப்பயுமே வந்து இந்த டிடிவி அவர்களோ சசிகலா அவர்களோ கூட்டணிக்குள்ளேயோ ஏதோ ஒரு வகையில இந்த அணிக்குள்ள வந்துட்டா பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் கிடைக்குது அப்படின்னா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, amitshah அவர்கள்கிட்ட பேசி ரைட் உங்க இதுக்குள்ள அவங்கள கொண்டு வந்துருங்க. அவங்கள ஒன்றும் தூக்கி போட்டுறது இல்லைங்க. அவங்கள எப்ப கொண்டு வரணும், எப்ப கொண்டு வந்தா அதிமுகவுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும், அதே சமயத்துல கூட்டணிக்கு கூட்டணியும் பலம் பெறும் அப்படின்ட்டு ஒரு கணக்கு அவங்களுக்கு இருக்கும். இன்னைக்கே சேர்த்துக்க 10 நாள் உனக்கு டைம் அப்படின்னா என்ன லாஜிக் இது? புரியுது இல்லைங்களா? இப்ப சேர்த்துக்கிட்டு இப்ப மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அடுத்தடுத்த பிளான்ஸ் எல்லாத்தையுமே வந்து குட்டை குழப்புற மாதிரி ஆயிரதா? அதனால தெளிவா வந்து eps அவர்கள் இந்த நகர்வை நோக்கி போறாரு. ஒரு ரியாக்ஷன் பண்ண போறதில்லை, 10 நாளைக்கு அவர் எதையும் கண்டு கூட போறதில்லை. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அந்த டிசம்பர் வாக்குல மறுபடியும் ஒரு சர்வே நவம்பர் டிசம்பர் வாக்குல அவங்க எடுத்து பார்ப்பாங்க. கண்டிப்பா இவங்க தேவை, இவங்க இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா எடுத்துக்கலாம். அதுவும் கூட நேரடியாக பிஜேபி கண்ட்ரோல்ல தான். ஏன்னா என்டிஏன்னு சொல்லி நீங்க தானே அலைன்ஸ் சொல்றீங்க, அப்போ உங்க கூட இருந்தவங்க தானே அவங்க, அப்போ அவங்கள கூட்டிட்டு வர்றதும் உங்க வேலை தான், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க. இவ்வளவுதான். இது போக இல்ல அப்பயும் வந்து இவங்க வந்து முறுக்கிக்கிட்டு வேற ஏதாச்சும் ஒரு சேட்டை காட்டுறாங்க, டிடிவி ஏதோ ஒன்று பண்றாரு, நான் விஜய் கிட்ட போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன், அல்லது வந்து நான் அப்பயும் வந்து உங்க அணிக்குள்ள வரமாட்டேன், ஏன்னா எங்களுக்கு வந்து திமுக தோக்கிறத விட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ற பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா ரைட்டு விட்டுரு கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ண போறாங்க, ஒரு பேஸ்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேஸ்ட்டை முழுசாக பிதிக்கிட்டு எடுத்துட்டு வெறும் அட்டையை வச்சு என்ன பண்ண போறோம், இப்படி தூக்கி தான் போட போறோம். அந்த மாதிரி டிடிவி அவர்களுடைய கட்சியிலிருந்து ஏற்கனவே 90% உள்ள வந்துட்டாங்க. இந்த பக்கம் சசிகலா ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இன்னைக்கு அதிமுக தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் தனி மனிதர்களாக தான் இருக்காங்க. இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறவங்களையும் தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு தனி தனி மனிதர்களாக அவங்கள வெளியே அனுப்பிச்சுட்டு போங்க, யார் கூட போய் சேரீங்களோ சேருங்கன்னு சொல்லிட்டு இவங்க இவங்க டிராவல் பண்ணிட்டு போக போறாங்க. இவ்வளவுதானே நடக்க போகுது. இதுல சலனம் போடுறதுக்கு அல்லது வந்து மீடியா வச்சு பயங்கரமா பில்டப் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? இப்ப சில பேர் வந்து அக்கறையின் பேர்ல இப்படி சொல்லலாம், இல்ல நாங்க வந்து கெட்ட எண்ணத்துல சொல்லல, இன்னைக்கு sengottaiyan வராரு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்றாரு, நாளைக்கு வேற ஒரு முன்னாள் அமைச்சர் வரலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம், அப்படி வந்துட்டே இருந்தா என்ன ஆகுறது, இந்த குழப்பம் கண்டினியூஸ் ஆகிட்டே போகும்ல, அதுக்கு பதிலாக பேசாம அப்படியே ஒருங்கிணைஞ்சு அப்படியே கொண்டு போயிடலாம்ல அப்படின்ட்டு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ப்ராக்டிக்கலி அது ஈஸி இல்லை. ஏன்னா அப்படியே அவ்வளோ நல்ல எண்ணத்தோட அவங்க உள்ள வருவாங்களா? ஆமாங்க, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஒன்றிணைவோம், நம்ம ஒன்றா சேர்ந்தால் நாளை நமதே அப்படின்னு சொல்லி வராங்க. வாங்க பன்னீர், தாய் வழி வந்த ஒரு தங்கம் நீங்க உள்ள வாங்க, இன்னொரு தாய் வழி வந்த தங்கம் நீங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தங்கங்களையும் உள்ள சேர்த்துக்கிட்டா அவங்களும் அட விடுங்க, நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்ன, கையை கொடுங்க, ஒன்றா சாப்பிட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும், திமுக வீழ்த்துறது மட்டும் தான் நம்மளுடைய ஒரே நோக்கம், மற்றபடி ஃப்ரீயா வேலை செய்வோம். அப்படியா செய்ய போறாங்க? கண்டிப்பா இல்லை. அவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இல்லாம இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எல்லா குடைச்சலும் கொடுப்பாங்க, எல்லா லாபியும் பண்ணுவாங்க. அப்போ எவ்வளவு தூரம் வரைக்கும் அவர் சமாளிக்க முடியும்? நாளைக்கு eps அவர்கள் உங்களுக்கு பொதுச் செயலாளராக வேணுமா வேணாவா அப்படிங்கிற இடத்த நோக்கி அது நகர்ந்துச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்போ நாளைக்கு இவர் புதுசா வந்து கிளம்பி வந்தா என்ன பண்றது, நாளைக்கு இன்னொருத்தர் வந்து உட்காந்தா என்ன பண்றதுன்னா, அப்படி வந்து உட்கார்றாங்கன்னா இன்னும் இன்னும் நீங்கள் அதிகப்படியான ஆதரவையும் இன்னும் நீங்கள் அவருடைய கையை பலப்படுத்த வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்குது. அதை பண்ணி நாங்க இருக்கோம், நாங்க தொண்டர்கள் எல்லாம் ஒன்னா இருக்கோம், ஒருத்தர் வரக்கூடிய தனிநபர்களை விடுங்க அப்படின்ற அந்த கான்பிடன்ஸை நீங்க தான் அவருக்கு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த கட்சி தலை நிமிர்ந்து நிக்கிற இடத்துக்கு கொண்டு போவார் அவரு. மத்தவங்க கையில கொடுத்தீங்கன்னா கொண்டு போயிட்டு எங்கேயாச்சும் பாதி விலைக்கு வித்துட்டு வந்துருவாங்க. அது நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு தெரியும் உங்க கட்சியை பத்தி மற்ற எல்லாத்த விட. அதனால யோசிச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.